ஹாய், இந்த வீடியோவில் நம்ம உளுந்து களி எப்படி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே உளுந்து கஞ்சி, உளுந்தடை இதெல்லாம் நம்ம செஞ்சு பார்த்துருப்போம். இதை அதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போய் உளுந்து களி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். இதுக்கு வந்து என்னென்னா ஒரு கைப்பிடி அளவு நான் உளுந்து தான் எடுத்திருக்கேன். நான் ரொம்ப நிறைய குவான்டிட்டியில் செய்யலை, கம்மியான குவான்டிட்டி தான் செஞ்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு உளுந்தை எடுத்து நல்லா ஒரு காஞ்ச சட்டியில் வந்து நம்ம போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோம். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே அதோட கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமேட்டு ஒரு நல்ல வாசனையும் வரும். வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கம்ப்ளீட்டாக அதை வந்து நம்ம கூல் டவுன் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நம்ம வந்து ஒரு பல்ஸ் கொடுத்துக்கலாம். இதை நீங்கள் லைட்டாக வந்து கொரகொரப்பாகவும் அரைச்சிக்கலாம், இல்லை நீங்கள் நைஸாகவும் வந்து அரைச்சிக்கிறதா இருந்தாலும் வந்து உங்கள் டேஸ்ட் வைஸ் நீங்கள் அரைச்சிக்கலாம். இதில் நான் வந்து என்னென்னா
இப்போ நம்ம சத்து மாவு வந்துட்டு ஒரு கரண்டி போல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எந்த வீட்டில் இருக்க
வந்து எந்த ஹெல்த் ப்ரீமிக்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதில் நான் ஆட் பண்ணி நான் ஒரு பல்ஸ் கொடுத்துப்பேன். ஏன்னா அப்போ தான் அப்படின்றதோ நல்லா அரைஞ்சி வரும் அப்படின்றதுக்காக நான் அந்த வீடியோலேயும் கூட காட்டியிருப்பேன். அது வந்து ஒன்றும் கிடையாது, அது வந்து ஹெல்த் மிக்ஸ் தான். அது வந்து எதுவாக இருக்கட்டும், வீட்டில் நீங்கள் செய்கிறதா இருக்கட்டும், இல்லை கடையில் வாங்குற மாதிரி எதுவாக இருந்தாலுமே ஓகே தான். அதை வந்து சும்மா ஒரு கரண்டி போல் நீங்கள் எடுத்து அதை நல்லா வந்து அதோடு சேர்த்து நல்லா அரைச்சிக்குங்க. நல்லா அரைஞ்சதுக்கப்புறமேட்டு அதை வந்து மறுபடியும் வந்துட்டு ஒரு காஞ்ச பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா விஸ்க் இருக்குல்ல அதை வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. அந்த விஸ்கு வச்சு கிண்டும் போது எப்படின்னா கட்டிகள் இல்லாமல் வரும். அதுக்காக தான் அது வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதை நல்லா கிண்டிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறமேட்டு அடுப்பை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா அதை கிண்டிகிட்டே இருக்க இருக்க கொஞ்சம் டைம் எடுக்க எடுக்க அதை நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு அதில் உப்பை போட்டுட்டு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து அதில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை, வெல்லம், இந்த மாதிரி வெள்ளை பாகு எது வேணாலும் உங்களுடைய விருப்பம். அதை வந்து நீங்கள் போட்டு நல்லா அதை வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. வேணும்னா ஏலக்காய் தூள் இருக்குல்ல அது கூட போட்டுக்கலாம். நான் இந்த வீடியோவில் வந்து போடலை, வேணும்னா கூட நீங்கள் வந்து தாராளமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அது வந்து களி பதத்துக்கு வரவும் நல்லா அதோட அரோமா நல்லா நெய் ஊற்றி இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். இன்னும் என்ன மெயினாக அப்படின்னா நல்லெண்ணெயும் ஊற்றுவாங்க களி அப்படின்னு சொல்லும் போது. நீங்கள் நல்லெண்ணெயும் வேணால் நீங்கள் தாராளமாக ஊற்றிக்கலாம். அதுவும் நல்ல ஒரு வந்து ஒரு ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா ஊற்றிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக செய்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ரெசிபி தான் இது. இதை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கூட வந்துட்டு ஸ்கூலுக்கு டிஃபனாக காலைல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு அந்த மாதிரி கூட வந்துட்டு கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து களி அப்படின்றது வந்து மெயினாக வந்து ஏஜ் அட்டன் பண்ணுற பிள்ளைங்களுக்கு தான் வந்து இந்த உளுந்து சம்மந்தமான டிஷ்ஷெல்லாம் வந்துட்டு கொடுப்பாங்க.
அவங்க ஏஜ் அட்டன் பண்ணுற பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சின்ன பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், இல்லை ஏஜ் வந்துட்டு 40 50 அந்த ரேஞ்சில் உள்ளவங்க, 30 எந்த ரேஞ்சு எந்த வயசில் வேணாலுமே இந்த உளுந்து அப்படின்றது எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். களியாவோ கஞ்சியாவோ இல்லை அடையாகவோ செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது இது. இது வந்து போனை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஓகேவா? இதை கண்டிப்பாக வந்து எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஓகேவா? பாய்.